இப்ப இவங்களுக்கு இவங்களுக்கு என்னங்க நன்மை, தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னு பார்த்தா, அவரு பாதகத்திலிருந்து தன்னோட ராசியை பாக்குறாருங்க. என்னதான் நம்ம எதிரிகிட்ட இருந்து நம்ம இருந்தா கூட தனக்குன்னு ஒரு ஆதாயம் இல்லாம குரு இருக்க மாட்டாரு எனக்கு மாதிரி அவர் பாதகத்துல இருந்தாலும் தன் வீட்டுக்கு செய்ய வேண்டிய கடமையை நிச்சயமா செஞ்சிருவார் அப்படிங்கிறது எல்லளவு சந்தேகம் இல்லைங்க. அப்ப தன் வீட்டுக்கு செய்யக்கூடிய ஒரு எந்த ஒரு நிலைப்பாட்டா இருந்தாலும் சரி நிச்சயமா அவரு தனுசு ராசிக்கு வழங்கிடுவார் என்று. ஏன்னா இப்ப தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னா குரு பகவான் ஏழில் இருக்காரு, அவரோட நட்சத்திரம் அங்க இருக்குது, புனர்பூச நட்சத்திரம் மூன்று பாதங்கள் அங்க இருக்குது. அதே மாதிரி ஒரு உச்சத்தை நோக்கி வர போறாரு அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. பூர்வ புண்ணியாதிபதி நட்சத்திரம் செவ்வாயோட நட்சத்திரம் அங்க இருக்குது. ராகுவோட நட்சத்திரம் தான் சிறப்பலின்னு சொல்லலாங்க. அடுத்தது இவருக்கு இந்த குருவோட பார்வை வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா குரு இருக்கிற இடத்த வந்து கெடுத்துருவாருங்க. இருக்கிற இடத்த பெருசா அவர் வந்து இப்ப ஒரு வளர்த்த மாட்டாருன்னு வச்சுங்களேன். அப்படிங்கும்போது ஏழாம் இடத்துக்கு போனால பாதகத்தன்மையை குறைப்பாரு. ஏழுல இருக்கிற பாதகாதிபதியோட தன்மையை இவர் வந்து அங்க போய் உட்கார்ந்தனால அவன் பாதகாதிபதி ஓடிடுவான் அப்படிங்கிற தன்மை ஆஹ் அந்த நிலைப்பாட்டை கொடுத்துருவாருன்னு வச்சுங்களேன். அடுத்தது பார்க்கும்போது குருவோட பார்வை இருக்குது பாத்தீங்களா, அந்த பார்வை தாங்க சிறப்பு என்னை பொறுத்தளவு. குரு லாபத்தை பாக்குறாரு. தனுசு ராசிக்கு குரு பதினோராம் இடத்தை பாக்குறாரு. இப்ப குரு பதினோராம் இடத்தை பார்த்தா இவங்களுக்கு வந்து மூத்தவர்களால ஆதாயம். அதாவது இவங்களுக்கு ஒரு சகோதரன், இப்ப அண்ணனா இருக்கிறோம், ஒரு அக்காவா இருக்குது, அவங்களால தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு ஆதாயங்க. பெரியோர்களால ஒரு ஆதாயங்க. இவங்களோட ஆசைகள் நிறைவேறுங்க. தனுசு ராசிக்காரங்க என்ன ஆசைப்படுறாங்களோ, ஏன்னா பதினோராம் இடம் ஆசை அபிலாஷைகளை குறிக்கக்கூடிய இடம். தன் ஆசைப்படி வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்லுது. தன் ஆசைப்படி எதுவுமே நிறைவேறும்னு சொல்லுது. தன் ஆசைப்பட்டதை அடையலான்னு சொல்லுது. இப்ப நான் ஒரு தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு பொண்ணே பார்த்துட்டு இருக்காங்க, பொண்ணே கிடைக்க மாட்டேங்குது, ஆஹ் நம்ம ஒரு ஆசைப்படுற மாதிரி வாழ்க்கை இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தன்மையாக இவங்க ஆசைப்பட்ட வாழ்க்கை அது லவ் மேரேஜா அமையக்கூடிய தன்மையா இருக்குன்னு வச்சுக்கோங்க. காதல் மேரேஜா கூட அமையுங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கனால ஏழாம் இடம் தான் பாதகங்க. லவ் பண்ணா பாதகம் சாதகங்க அப்படிங்கிற மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்றவங்களா கூட இருப்பாங்க தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு. இந்த காலகட்டத்துல அது நடக்கும்னு வச்சுங்களேன், நடக்கக்கூடிய ஒரு பாக்கியமும் ஏற்படுத்துங்க. அடுத்ததாக இவங்களோட பார்வை இவங்க ராசியை பார்க்கறனால ராசி தனுசு ராசிக்காரங்களுக்கு தனுசு ராசியே பார்ப்பது பலம். அப்ப தான் பிடிச்ச முயலுக்கு ஒரு மூணு காலுங்கிற மாதிரி தான் எடுக்கிற முடிவு சரி அப்படின்னு ஒரு வாதாடக்கூடிய தன்மை இவங்களுக்கு உண்டு. வாதாடக்கூடிய ஒரு வல்லமை இவங்களுக்கு உண்டுன்னு வச்சுங்களேன். அப்போ வாதாடி ஜெயிக்கக்கூடிய தன்மையும் தான் யார் என்றது இந்த காலகட்டத்தை நிரூபிக்கக்கூடிய தன்மையும் இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும் நண்பர்களே. அடுத்ததாக இவங்களோட பார்வை எங்க போறதுன்னா மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். அப்ப இவங்க முயற்சிக்கெல்லாம் வெற்றி கிடைக்கும். தனுசு ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றியாக அமையக்கூடிய தன்மை இருக்கும். அதே மாதிரி இவங்க பாக்கியமாக பார்க்கக்கூடிய மூணாம் இடம் சகோதரனால் ஆதாயம் கிடைக்கும். இந்த காலகட்ட தனுசு ராசிக்காரங்களுக்கு சகோதரன் சகோதரி யார் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சுப நிகழ்வை ஏற்படுத்தி